அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து எல்லா டீச்சர்ஸுமே போய்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி களஞ்சியம் ஆப்பு வழியாக நம்ம வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் நீங்கள் வந்து களஞ்சியம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கான பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இது வந்து என்ட்ரு கொடுத்துருங்க. நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்திருக்கும். அதில் வந்து எப்பயும் நம்ம வந்து அப்ளை பண்ணணும்ல, லீவுன்னு சொல்லியிருக்கா, அந்த லீவை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே லீவ் ரெக்வஸ்ட்டுன்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்ளை லீவுங்கிற போய் டச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லீவ் டைப்புன்னு இருக்கா, அந்த லீவ் டைப்பை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு CL அதை வந்து அடிச்சுங்க. அதில் அடிச்சுட்டு ஸ்டார்ட் டேட்டுன்னு கேட்டிருக்காங்களா, இந்த இடத்துல டேட் வந்து எத்தனாம் தேதி, இன்றைக்கி தேதி, அதான் ஓகே கொடுத்துருங்க. கொடுத்தோடனே இதில் பாருங்கள், ஃபுல் டே ஆஃப் டேன்னு இருக்கும். ஃபுல் டேன்னு அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? இப்போ அட்ரஸ் டூரிங் லீவுன்னு சொல்லி கேட்டிருக்கா, அவங்களுடைய அட்ரஸ் வந்து இதில் வந்து அடிச்சுக்குங்க. கொடுத்துட்டு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லீவ் ரீசன் கேட்டிருப்பாங்க, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. லீவ் ரீசனுக்கு வந்து இப்படியே நீங்கள் போனீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா அதர்ஸ்ன்னு இருக்கா, அந்த அதர்ஸுங்கிறத டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே கீழே கேட்டிருக்கோம் ரீசன் சொல்லிட்டு, அந்த ரீசனில் போய் ஜாக்டோ ஜியோ அப்படின்னு சொல்லி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்கன்னா இந்த ப்ளூ கலரில் ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை போய் நீங்கள் போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அப்ரூவல் குரூப்புக்கு வந்து போயிடும். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம இதில் வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறோம் அப்படின்னு கொடுத்தாத்தே அந்த ஒரு நாள் CL வந்து அக்செப்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் அதை கொடுத்துருங்க. அப்ரூவல் குரூப்பில் போய் இந்த ஆரோ மார்க் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே நிறையா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து உங்கள் ஸ்கூலுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து காமன் சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். நான் நிறையா அதுக்கு காமன் தான் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல போய் சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், your leave has been submitted சக்ஸஸ்ஃபுல்னு வந்துச்சா? இந்த மாதிரி வந்து வரணும். இப்படி வந்தாவே உங்கள் லீவ் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது மாதிரி தான் நம்ம வந்து ஜாக்டோ ஜியோவில் இருந்தாலும் நம்ம லீவ் வந்து இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணணும். இதை வந்து பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் வந்து லீவ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஓகேங்கிறத வந்து டச் பண்ணிடுங்க. அவ்வளோ முடிஞ்சுச்சு. திரும்ப பேக் வந்துருங்க. மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.